வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, இன்றைக்கு எதை பற்றி பார்க்கிறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இந்த கிரக பெயர்ச்சியில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு, சரியான ஸ்பெஷல். குரு பகவான் காலபுருஷனுடைய ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. நல்லா பாருங்க, குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் நிற்கிறாரு. யாரு? குரு பகவான். அதே சுக்கிர பகவான் தாங்க குரு பகவானோட வீட்லேயும் வந்து நிற்கிறாரு. ஒன்று ஒன்பது தொடர்பு நம்மளுடைய அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒம்போதில் எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணுங்க, இது தாங்க விதி. அப்ப அந்த ஒன்பதாம் பாகத்தில் சுக்கிர பகவான் குரு பகவானோட வீட்லேயும் பயணிக்கிறாருங்க. அப்ப இது ஒரு மிகப்பெரிய யோகங்க. வீடு பொறுத்தவரையே சுக்கிர பகவானுடைய கால் நட்சத்திரத்துல பயணிக்கிறாருங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. சுக்கிர பகவான்னா யாருங்க? காலத்திரக்காரகன். இவருக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? காலத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. திருமணத்திற்கு ஆண்களுக்கு மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. ஆடம்பர பங்களா, ஆடம்பர கார் என உல்லாசமான வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. யாராவது ஜாதகம் பார்க்கும்போது பாருங்க, நமக்கு சுக்கிர திசை வந்துருச்சா, சுக்கிர பகவான் வராரா, ஏதாச்சும் யோகம் கொடுப்பாரான்னு ஜாதக நோட்டை எடுத்து முதல்ல பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்தார்னா உங்களை உல்லாசமாக வச்சுட்டு போயிடுவாருங்க. அதுவே குரு பகவான் உங்களுக்கு எப்பவுமே பணத்தையும் வருமானத்தையும் கொடுத்துட்டே இருப்பாருங்க. ஆனால் சுக்கிர பகவான் அப்படி இல்லைங்க. அவருக்கு நேரம் காலம் வரும்போது சுக்கிரனுடைய ஒளி ஒருத்தர் உடம்புல படுதுன்னா கண்டிப்பாக நிறைய நல்ல பலன்களை கொடுத்திருப்பாருங்க. அவங்க விதி ஜாதகத்தை படி பொருந்துங்க. அதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், கணவனை அடையும் தகுதியும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் பெண்களுக்கு வழங்குவார்.
சுக்கிரன் என்பவர் இன்பம், மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் தாங்க இந்த சுக்கிர பகவான், போகங்களின் அதிபதி. அடுத்ததா இந்த பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தாங்க. அன்பார்ந்த விருச்சிகம் ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சிகம் ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சிகம் ராசி. பொதுவாக விருச்சிகம் ராசியில் பிறந்துட்டா பாருங்க, இவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா, ஒருத்தரை பார்க்கறதுக்கு ஒரு ஆக்ரோஷமாக பயம் ஒருத்தர மாதிரி குணமாக இருக்கும். ஆனால் இவங்களுடைய எண்ணங்கள் பாருங்க, இவங்களுடைய கேரக்டரே புரிஞ்சிக்க முடியாது. விருச்சிக லக்கணமும் சரி, விருச்சிக ராசியும் சரி, இவங்களுடைய கேரக்டரை புரிஞ்சிக்க முடியாது. அதாவது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாக வருதுங்க. அப்போ இவங்களுடைய எண்ணங்களை பாருங்க, பயங்கரமாக இருக்கும். லைஃப்பில் நிறைய யோசனை மைண்டுக்குள்ளே திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு ஆழ்ந்த யோசனையில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டாங்கன்னா பல திங்கிங் ஓடுங்க இவங்களுக்கு. இதை பண்ணலாமா, பண்ண வேண்டாமா, இப்படி போகுமா அப்படின்னு மைண்டில் அந்த கெப்பாசிட்டி இவங்கக்கிட்ட பயங்கரமாக இருக்குங்க. பொதுவாக நிறைய ஆராய்ச்சியாளர்களை பாருங்க, விருச்சிக ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதே போல் மிகப்பெரிய சயின்டிஸ்ட், மருத்துவர்கள், அதே போல் வெளிநாட்டில் அதிகமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. விருச்சிக ராசியில் பிறந்துட்டாவே பாருங்க, இவங்க குணங்கள் ஒருத்தரை பயமுறுத்துற மாதிரியே இருக்கும். ஆனால் பழகிட்டா இவங்க நிறைய அன்பை செலுத்தக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அதாவது நிறைய அன்பை செலுத்துவாங்க. பார்க்கறதுக்கு இவங்க எண்ணத்தில் ஒருத்தர் ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி குணங்கள் இருக்கும். ஆனால் பழகிட்டா பாருங்க, உங்களை மாதிரி தன்மையாக இருக்கவே முடியாது. அதே போல் இவங்களுடைய குணம் பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு உடனே மாறும். ஒரு விஷயத்தில் பிடிவாதம் பண்ணி இறங்கிட்டாங்கன்னா வச்சுக்காங்க, அந்த விஷயத்தை முடிக்கிற எண்ணம், அந்த சிந்தனை இவங்களுக்கு இருக்கும். அதே போல் இவங்க எப்பயுமே நேர்வழியில் நடக்கக்கூடியவங்க.
அதே மாதிரி நேர் வழியில் விட ஷார்ட்கட்டில் போய் அதை முடிக்கணும், ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க. அதே போல் குயிக்காக முடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அந்த நேரத்துக்கு முடிக்கணும், அந்த நாளில் அப்படியே முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க. அப்படியே இவங்க மைண்டு பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு இவங்களுடைய கேரக்டரை மாற்றுவாங்க. இவங்க விருச்சிக லக்னத்தில் இருந்தாலும் சரி, விருச்சிக ராசியில் இருந்தாலும் சரி, பொதுவாக இவங்க மக்களிடையே தொடர்பில் அதிகமாக இருப்பாங்க. அதே போல் மக்கள் சார்ந்த வேலையை இவங்க செய்வாங்க. மருத்துவராக இருப்பாங்க, வண்டி வாகனம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஆம்புலன்ஸ் டிரைவராக இருப்பாங்க. அதே போல் இராணுவத்தில், போலீஸில், இதில் எல்லாத்துலேயுமே பாருங்கள் கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இவங்க இந்த தனுசு விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பொதுமக்கள் சேவையில் நிறைய ஈடுபடக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அப்படியாப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அவங்க காலகட்டத்தில் இவங்களுடைய தொழில் பாதிக்கப்பட்டு இருக்கும், ரொம்பவே பண இழப்பு ஏற்பட்டு இருக்கும். அதே போல் இவங்களுக்கு இப்போ தொழிலே ஒரு தொழில் கூட இல்லாமல் இருப்பாங்க, உத்தியோகத்தில் இல்லாமல் இருப்பாங்க. போன டைம் சம்பாரித்த பணம் எல்லாமே நஷ்டத்தில் போயிருக்கும். வீட்டு செலவு, குடும்ப செலவு, கடன் பிரச்சனை, ஸோ அப்படின்னு இருந்திருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினையை கொடுத்திருப்பாருங்க. அந்த கர்ம வினையை ஜெயிக்க பிறந்தவங்கன்னு பேர் வாங்கணுங்க, அவ்வளோதாங்க. யாருமே பிரச்சனை இல்லாமல் வாழவே முடியாதுங்க. அப்படி பிரச்சனை இல்லாத மனிதனே இந்த கலியுகத்தில் கிடையவே கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒம்பது நவகிரக ஒளிகளால் நமது உடம்பில் இயங்கும்போது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினை வருங்க. அதே போல் பாருங்க, இந்த கர்ம வினை இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம ஜனனம் பண்ணவே முடியாதுங்க, ஜனம் ஆகவே முடியாதுங்க யாருமே. கர்ம வினை அந்த நேரம், அந்த காலம், அந்த தச புத்திக்கு வரும்போது அந்த கர்ம வினை பிரச்சனையால் பிரச்சனை வரும். பிரச்சனைகள் கண்டிப்பாக நடக்கும். அது பெருசாக கொண்டு போகிறதா அல்லது சிறுசாக கொண்டு போகிறதா அப்படின்றது நாம் தெரிஞ்சுக்கணும். நடக்கும் விஷயத்தை நடந்தே ஆகும். அந்த பாதிப்பு கொஞ்சம் குறையணும்னா நாம் நம்மளுக்கு உகந்த கடவுளை வேண்டணும், இல்லைன்னா ஒரு பரிகாரம் செய்யணும். ஸோ அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். சரி வாங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் பயணம் செய்ய போகிறாருங்க.
தனஸ்தானத்தில் செவ்வாயுடன் பயணம் செய்ய போகிறதுனால சுக்கிரனால் உங்களுக்கு பணம் வரவு இனி அதிகரிக்குங்க. பணம், வருமானம், தொழில் எல்லாமே உங்களுக்கு செழிப்பாக இருக்குங்க. நீங்கள் பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இந்த ட்ரேடிங்காக இருக்கட்டும் அல்லது இந்த குடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி பிஸ்னஸ் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சுகமாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியை இடையே உங்களுக்குள்ள காதல் உணர்வு அதிகரிக்குங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இவங்களுடைய நட்சத்திர லோகம் என்ன? தேள். ஸோ அந்த தேள் மாதிரி அடிக்கடிக்கு திடீர் திடீர்னு அவங்க மைண்டை சேஞ்ச் பண்ணுவாங்க, கோபமாக இருப்பாங்க. ஸோ வீட்டில் சில சில டைம் பிரச்சனை வருங்க. ஸோ கணவன் மனைவி இடையே அடிக்கடிக்கு சண்டை வரும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஸோ இவங்களுடைய கணவன் மனைவியிடையே காதல் உணர்வு அதிகரிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகுங்க. அதே போல் இளம் வயசு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காதலில் விழ நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. உங்கள் காதல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. வாழ்க்கை துணையை கவனமாக தேர்வு செய்வது நல்லதுங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயம் கிடைக்குங்க. சிலருக்கு வீட்டில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. பெண்களுக்கு, விருச்சிக ராசி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த நகைகளும் பணங்களும் வாங்குவீங்க, உழைப்பீங்க. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயரை கோயிலுக்கு சென்று செந்தூரம் வாங்கி அது வழிபடும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் நடைபெறுங்க. உங்களுக்கு ஏற்கனவே இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகுங்க. ஏற்கனவே சொன்னது போல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலை உத்தியோகத்தில் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஸோ அப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வயிற்று பிரச்சனை, சில பேருக்கு ஹார்ட் பிரச்சனை கூட இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஒரு சில பேருக்கு இது கண்டிப்பாக நடந்திருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் நல்லா இல்லைங்க. ஸோ இதனால தான் குடும்ப பிரச்சனை, திருமண பிரச்சனை, உடம்புல பிரச்சனைன்னு எல்லாமே இருந்துச்சு. அடுத்ததாக ரெண்டாம் இடத்துல புதன் இருக்காருங்க. உச்சமான செவ்வாயுடன் புதன் வந்து சேர்ந்துடுவாருங்க. அப்போ உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுங்க, சூப்பராக இருக்கும். பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்குங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுத்துருவாருங்க. அரசு வேலை உண்டுங்க. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக காட்டுவாருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில், பழக்க வழக்கம், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுப்பாருங்க. அப்புறம் இடம், பூமி, வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றியை அள்ளித்தர போறாருங்க. இந்த கிரக பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள பெயர்ச்சியாக அமையுதுங்க. நன்றி, வணக்கம்.